வணக்கம் நான் உங்கள் இயற்கையாளன் தவம் என்னடா இப்போ இது பேர் என்ன தண்ணீர் பழத்தை வச்சு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா இப்போ ஒரு வீடியோ வந்தது இல்லையா தண்ணீர் பழத்தில் இன்ஜெக்ஷன் பண்ணி கெமிக்கல் யூஸ் பண்ணி இதை சிகப்பு கலரில் மாத்துறாங்க ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுக்கு இதுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னு இதை இந்த டயத்தில் ஏன் வந்து வெளியில் விடணும் அப்படின்னா நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை ஒழிக்கிறதுக்கு தான் ஒழிச்சிட்டு இந்த வெயில் காலங்களில் நம்ம பன்னாட்டு நிறுவனங்கள் விற்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி குடிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இதே நேரத்தில் பன்னாட்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய குளிர்பானங்களில் இந்த இந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் கலந்துருக்குன்னு ஏதாவது வீடியோ போடுறாங்களா இல்லை அப்போ இங்கே ஒழிக்கப்படுறது யாரு விவசாயிகள் வாழ்றது யாரு பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்கள் அதனால இந்த வெயில் காலம் ஆரம்பிச்ச உடனே இந்த பழத்தில் அது இருக்கு இந்த பழத்தில் இது இருக்கு அப்படின்னு நம்மள்கிட்ட பரப்பி இந்த வெயில் காலத்தில் விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய தர்பூசணி மட்டும் கிடையாது இருந்து எல்லா பழங்களுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டமைப்பை இந்த உலகம் உருவாக்கிக்கிட்டு இருக்குது அதை நம்ம உடைக்கணும் நீங்கள்லாம் நான் சொல்கிறேன் இயற்கையாலனா தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க இது கடை ஓரங்களில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு வேளை பயமாக இருக்குது அந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப்பு சொல்லித்தரேன் இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க இதில் தேய்ச்ச உடனே இந்த மாதிரி சிகப்பு கலரில் ஆகிடும் ஆகுதா அப்படியே வாங்க இது என்ன பண்ணணும்னா தண்ணியில் அலசணும் தண்ணியில் அலசிட்டிங்கன்னா இது உண்மையான சிவப்பு அப்படின்னா அந்த சிவப்பு உடனே போயிடும் போயிடும் அப்படி போகாமல் இந்த சிவப்பு இதிலே ஒட்டிக்குச்சுன்னா அதுதான் கெமிக்கல் அதனால் பழங்களை சாப்பிடுங்க நான் இதை பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானத்திற்கு எதிராக போடலை என்னுடைய விவசாயிகளுடைய பழங்களை வாங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு போடுறேன் அனைவருக்கும் பகிருங்கள் நன்றி அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்